நிகழ்ச்சியின் தொடக்கமாக கவிஞர் தேவேந்திர பூபதி அவர்களை யவனிகா கவிதைகள் குறித்தும் யவனிகாவை வாழ்த்தவும் அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழை பொறுத்தவரை நவீன தமிழ் கவிதையினுடைய போக்கை பொறுத்தவரை யவனிகா ஸ்ரீராம் என்கின்ற இளங்கோவனுடைய பங்களிப்பு தவிர்க்க இயலாததும் மறுக்க முடியாததுமாகும். யவனிகா ஸ்ரீராம் என்கின்ற ஒரு மகாகவி, மகாகவின்னு சொல்ல, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழினுடைய நவீன கவிதத்தில் ஆகச்சிறந்த கவிஞர்களில் ஒருத்தர் யவனிகா ஸ்ரீராம். எனக்கும் யவனிகாவுக்குமான இருக்கக்கூடிய நட்பு வந்து கிட்டத்தட்ட இரண்டரை தசாப்தங்கள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நாலில் அவருக்கு எனக்கு அவர் கூட பெரிய ஈர்ப்பு. அதான் நேற்று அந்த நிகழ்வு கூட சொன்னேன். நான் நான் அந்த போட்டித் தேர்வு எழுதுகிற காலத்தில் அந்த சின்ன வயசுலேருந்தே நமக்கு அந்த கவிதைன்னு ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக என்னுடைய நண்பர் எல்லாமே சொல்லுவாங்க, நீ பழகுற, அதாவது இந்த என்ன இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து பொதுவாக நீ பழகுறாலும் கோளாறான ஆளு கூடயே பழகுற அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோளாறு எனக்கு எப்போ வந்துச்சுன்னா பத்து பதினஞ்சு வயசில் ஆரம்பிச்சிருச்சு. நான் படிக்கிற காலத்தில் பதினாறு வயசில் என்னுடைய முதல் கவியரங்கு அங்கே இளந்தமிழ் பேரவைன்னு ஒன்று இருந்துச்சு. அங்கே ராஜா சத்தியமூர்த்திலாம் இருந்தாங்க. அதில் ஜவஹர் ஹபீப் இருந்தார். அவங்க பின்னாடி வந்து அந்த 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 பேரவையில் இருந்த மூணு பேர் வந்து சிவராசன் கொலை வழக்கில் கைது செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் உள்ளே இருந்துட்டு வந்தாங்க. அது சத்தியமூர்த்தின்னு ஒருத்தனும் வரும். அவங்க ஆரம்பித்த ஒரு இளந்தமிழ் பேரவை நாட்கள் ஒரு சின்ன ஒரு பதின ப பதினாறு வயது பையனாக ப்ளஸ் ஒன் படிக்கும்போது அவங்க கூட இருந்தேன். அப்புறம் அவங்க அந்த தொடர்புனாலே அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து கூப்பிட்டு அங்கேருந்து எனக்கு மணிமொழின்னு ஒருத்தர், அவர் ஆக்சுவலாக உடவை நான் தமிழ்வேந்தன் ஒருத்தர் இருந்தார். அவங்க வந்து தனித்தமிழ் இயக்கம் இருந்தாங்க. அப்போ அவங்க கூட சேர்ந்து அந்த பாவலர் பெருஞ்சிறுத்தனோட தென்மொழி, அந்த தமிழ் பாவை, அந்த புத்தகம் அவங்களோட போயிட்டுருந்தேன். அப்புறம் கல்லூரி வந்தோடனே என் கூட பூ மணிமாறன் ஒருத்தர் கூட சேர்ந்து தென்றல் ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தோம். அந்த பத்திரிக்கை அப்போ அது டெடில் ப்ரெஸ் அச்சடிக்கக்கூடிய ப்ரெஸ்ஸு. அந்த அந்த டெடில் ப இருக்கும்போது அது பழகிறதுக்காக அது அந்த இப்போ மாதிரி அந்த பிளாக் வாங்கணும். ஒரு பிளாக் வந்து ஒரு மரத்தை தள்ளுற மாதிரி பிளாக்கு. அந்த பிளாக் வாங்குறதுக்காக நான் ஒட்டஞ்சத்திரம் போகும்போது அவங்க சந்து பொந்தெல்லாம் கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் ஏதோ ஒரு இந்த இந்த பழைய காலத்தில் படத்தில் இருக்க மாதிரி அந்த ஒரு ஒரு மஞ்சப்பையில தூக்கி ஏதோ கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. அப்போ நான் அதை அவர் மணிமொழிகிட்ட கே மணி மணிமாறன்ட்ட கேட்டேன். அவர் பூ மணிமாறன், எங்க அவர் அங்கே பஸ் ஸ்டாண்டில் வச்சு கொடுத்துருக்க வேண்டியதானே தோழர் அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை அவர் வ நம்ம வாங்கலாம், பட் அவர் வர முடியாது அப்படின்னா. அப்புறம் அவர் யாருன்னா அவர் ஈரோஸ்லேருந்து வந்திருக்காருன்னு. நான் கேட்டேன், அது வாங்கிட்டு ஈரோஸ்லேருந்து என்ன பிரச்சனை அப்படின்னு. என்னங்க நீங்கள் இதெல்லாம் போகிறீங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு. நான் கேட்டேன், ஏங்க பிளாக் வாங்குறதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, பிளாக் வாங்குறதுக்குள்ள இந்த பிளாக் அவங்க போட்ட பிளாக் அவங்ககிட்ட இருந்து வந்ததுங்க. அப்புறம் கல்லூரி வந்தோடனே கல்லூரி வந்தோடனே அது அப்புறம் இந்த முதல் முதல்ல நான் அந்த முன்றிலுக்கு தான் ப பணம் கட்டினேன். அப்புறம் நிறைய அந்த சமயத்தில் வந்து சிறுபத்திரிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அந்த சிறுபத்திரிக்கையே வந்து பார்த்திங்கன்னா அது தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே கிடைக்கிறதுக்கே ரொம்ப அரிதின் அரிதாக இருந்துச்சு. எப்படி அந்த ப ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சிவில் சர்வீஸில் என்ன புக்கு படிக்கணும்னு கேட்குறது ஒரு பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்ச அந்த மா அந்த சிவில் சர்வீஸில் மெயின் கொஸ்டின் பேப்பர் வாங்குறதுக்காக நான் ஒருத்தர்ட்ட வந்தது வந்து அது ஒரு பெரிய ஸ்ட்ரேஞ்ச், ஒரு மாதிரி வித்தியாசமான அனுபவம். அதே மாதிரி என்னுடைய அந்த அந்த காலத்தை என்னோட அந்த அந்த சிவில் சர்வீஸோட மெயின் அந்த ஹால் டிக்கெட்டை ஒரு நூறு காப்பி எடுத்து த பழனியில் இருக்க எல்லோரும் வாங்கியிருப்பாங்க. அந்த அது ஒரு மாதிரியான காலகட்டத்தில் அதை விட அரிதினது சிறுபத்திரிக்கை வாங்குறது படிக்கிறது. அந்த காலத்தில் வந்து அந்த ஒரு சாணி காகிதம் அட்டை போடுற காகிதத்தெல்லாம் பிரிண்ட் அடிச்சு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அன்றைக்கி அன்றைக்கி அந்த அந்த செய் நேர்த்தி பிரமாதமாக இருந்துச்சு. இப்போ அந்த அது மூலமாக எனக்கு சிறுபத்திரிக்கை தொடர்பு கிடச்சி. அப்புறம் நான் கல்லூரி வந்தோடனே நிறையா இந்த போ போட்டித் தேர்வுகளில் போகிறது, அப்புறம் இந்த த இவங்க கூட டை எஸ்எஃப்ஐ ஆட்கள் கூட பழகுறது, டைஃபி ஆட்கள் கூட பழகுறது. பட் அதே சமயம் ஏபிவிபியில் வந்து அந்த சமயத்தில் ஏபிவிபியில் அகில பாரத வித்யார்த்தி பரிஷத்தில் தமிழ்நாடுடைய மாநில பொறுப்பில் ஆக்சுவலாக பொதுவாக வந்து அந்த ஒரு பரமசிவன் ஒரு பேராசிரியர் கொண்டாங்க. அவர் இருக்கும்போது நான் துணைத் தலைவராக இருந்தேன். அது மாதிரி ஒரு எப்படி சார் ஒரு கதமமாக நான் கம்யூனிஸ்டாக அல்லது தீக்காவா தமிழ் தமிழ் தனித்தமிழாவா இல்லை இந்த ஆர்எஸ்எஸ்ஸான்னு தெரியாத ஒரு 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 மாதிரி கலவையான இதில் ஓடிட்டு வந்தேன். ஏன்னா எல்லாத்துக்குமான ஒரு பின்புலம் இருக்கும்போது அந்த கவிதை மேலே தொடர்ந்து இருப்பு இருக்கும்போது எனக்கு ஆத்மநாம் நல்லா பிடிச்சிருந்தார். அது என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சமான கவிதை வந்து யவனியாசிரம் பிடிச்சிருந்தார். யவனியாசிரமனுடைய எனக்கு யவனியாசிரம் யாருமே அறிமுகப்படுத்தவே இல்லை. எனக்கு ஞானக்குத்தனையோ இல்லை பசுவையாவையோ, ஏன்னா பசுவையா வந்து எனக்கு எம்ஃபில் போகும்போது எனக்கு பசுவையா நல்லா பரிச்சயம். ஏன்னா பக்கத்தில் என் பக்கத்தில் வந்து சு வேணுகோபால், நம்ம வேணுகோபாலனுடைய அரைத்தோழர், அவர் வந்து எம்ஃபில் தமிழ் பண்ணார், நான் எம்ஃபில் காமர்ஸ் பண்ணேன். இப்போ அவர் வந்து புது கவிதைகள் பற்றி தான் அவர் அவருடைய எம்ஃபில் தீசிஸ் பண்ணிட்டு இருந்தார், டெசர்டேஷன். ஸோ அதனால் அவர்கிட்ட பெரும்பாலும் எல்லா புத்தகங்களும் இருக்குது, எல்லா சிறு கவிதை புத்தகங்களும் இருந்துச்சு. அதே மாதிரி அந்த சமயத்திலலாம் வந்து மீராவோட அண்ணன் மகரம் பதிப்பும் வந்து அந்த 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 மேலமா சந்துல ரோட்டில் இருந்து. எனக்கு ஆக்சுவலாக என்ன சொல்ல போனால் என்னுடைய அந்த அந்த சமயத்தை பிறந்த நாளுக்கு வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சிறு பத்திரிக்கையாக வாங்கி கொடுத்தாங்க. அது ஒரு அது ஒரு அனுபவம். அந்த அந்த சமயத்தில் எல்லாத்தையும் தேடி படிக்கும்போது நான் நேற்றே சொன்னேன், அந்த பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அந்த பூபதி டீ ஸ்டால் அருணா பழச்சோயம்ன்ற இடத்துல தான் அந்த புக்கு தொங்க புக்கு படித்தேன். அது பார்த்தோன்னே இரவு என்பது உரங்கலன்னு கவிதை படித்தேன். எனக்கு ஒரு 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 மனுஷன் இப்படி எழுத முடியுமா அப்படின்னு ஒரு பேராச்சரியம் வந்துச்சு. அவனுடைய நடை வந்து அது அற்புதமான நடை. எனக்கு ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் மாதிரி பார்த்தோன்னே பிடிச்ச கவிஞரில் அதி முக்கியமான கவிஞன். இன்ன வரைக்கும் அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியலன்னா அது உண்மை உண்மை. யவனிகா ஸ்ரீராம் என்கின்ற அந்த கவிஞனுடைய கவிதை ஏற்படுத்திய அந்த விளைவானது எனக்குள்ள பெரிய ஒரு என்ன சொல்கிறேன், ஒரு பசுமரத்தாணி மேலே அவரோட அந்த அந்த மொழி நடை, அவரோட அந்த அந்த கவிதை வந்துச்சு. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அதுக்கப்புறம் அவரை பார்க்கறதுக்கான சந்திப்புமே இல்லை. அது அது உள்ளே இருந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் தேர்வாகி ஒரு ப முதல் ப இந்த வணிகத்துறையில் வரும்போது விருதுநகரில் பணிக்கு சேர்ந்தேன். பணிக்கு சேர்க்கும்போது என்னாச்சுன்னா, அப்போ சிறுபத்திரிக்கை அந்த பழக்கம் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து அப்புறம் திருப்பி காலச்சுவடு திருப்பி வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ காலச்சுவடு புத்தகத்தில் வரும்போது அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு எஸ் ராமகிருஷ்ணனை பற்றி ஒரு பெரிய பேட்டி வருது அந்த புத்தகத்தை. அது அப்போ ஏ ஃபோர் சைஸில் இருந்துச்சு. இப்போ திருப்பி சின்னதாச்சு, அப்புறம் மறுபடியும் ஏ ஃபோர் சைஸாக வந்திருக்கு. பார்த்துட்டு என்னோடய வழிவிட்டான் என்னோடய பிஏ அவர், என்னோடய தனிச்ச தனி என்ன சொல்கிறது பர்சனல் அசிஸ்டன்ட் உதவியாளர்கிட்ட, அவர் கந்தபுரம் தெருவில் இருக்கார், அவர் போய் கூட்டுவாங்க. சார் அவர் நமக்கு டைப் அடித்து கொடுக்குறல சார், அவர் தான் சார். அப்புறம் அவரை கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் அவர் கூட போகலன்னு திருப்பி எனக்கு இந்த சிறுபத்திரிக்கையான தொடர்பு வந்துருச்சு. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அந்த சமயத்துலாம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இல்லை தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் கடவு ஆரம்பித்தோம். கடவு ஆரம்பித்து அப்போ தான் ராமகிருஷ்ண உபபாண்டம் வெளியிட்டோம். அப்புறம் அவரோட நெடுங்குருதி அந்த வெளியிட்டோம். அந்த அப்போ தான் வந்து திருநெல்வேலியில் நெடுங்குருதின்னு ஒரு நாவல் வெளியிட்டுட்டு அவருக்கான கருத்தரங்கம், அவருடைய அந்த உபபாண்ட அந்த அரவானோட நாவத்தை நம்ம மூன்றாம் இந்த லேந்தர் அவங்க வச்சு கருணா பிரசாத் வச்சு போட்டோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலில் அதெல்லாம் எவனையா படிச்சிருந்தேன். அப்போ எவனையா அப்போ ஒரே ஒரு தொகுப்பு தான் வந்துருந்துச்சு. அவரோட இரவு எண்பது உரங்களில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த புத்தகம் வந்து ரெண்டு மூணு பேர் போட்டாங்க. ரெண்டாவது புத்தகம், ரெண்டாவது தொகுப்பு பேர் என்னது, கடவுள் கடவுளின் நிறுவனம்.
கடவுளே மருதா மருதா போட்டோம், மருதா மருதா.
ஆமாம், கடவுள் நிறுவனம் போட்டோம். அது அந்த கடவுள் நிறுவன புத்தகம் இருந்துச்சு.
ரெண்டு புக்கா போட்டார்.
ஆமாம்
மணல் வீடு மணல் சீட் போட்டு அப்புறம் சரியா.
ஆமாம், அது கடல், அது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நாலில். அப்போ நான் மதுரையில் இருக்கும்போது திருப்பி அப்புறம் அவரை பற்றின நிறைய விஷயங்களாக வந்துச்சு. அப்புறம் நான் ரெண்டாயிரத்தி மூணில் என்னோடய அந்த பேர் சொல் வெளியீடு வந்துச்சு. அதுக்கு ஒரு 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 பெரிய கருத்தரங்கு வச்சு அதுக்கு தமிழ்நாட்டிற்கு எல்லா அதே ஆகச்சாரம் தமிழ்நாட்டில் எல்லா சிறுபத்திரிக்கையாலும் வந்தாங்க. அதோடு எனக்கு சிறுபத்திரிக்கையோட உறவு நல்ல அப்புறம் தான் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இருந்த பூபதின்ற இருந்த அவன் கம்யூனிஸ்டா ஆர்எஸ்எஸ்ஸா தமிழ் தேசியவாதியா அதெல்லாம் மறைஞ்சு நவீன கவிதைக்கு இதான நம்ம இடம் நான் செட்டில் ஆகிட்டேன். அந்த செட்டில் ஆன விஷயத்தில் ஒரு முக்கியமான இடம் வந்து யவனியாவுக்கு இருக்குது. ரெண்டா ரெண்டாயிரத்தி நாலில் யவனியா கூட பழக்கம். அப்புறம் யவனியா கூட சேர்ந்ததுனால எனக்கு அனுகூலங்களை விட பிரதிகூலங்கள் நிறையா இருந்துச்சு.
எப்படி சொல்லுவாங்களே, ஏ நீ எவனியா நண்பனா அப்படின்னாங்க. நல்லா பழவாங்க, பேசும்போது பெரிய பெரிய ஆள், எனக்கு தெரிஞ்ச பெரிய ஆள் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கான அவங்க அவங்க எதிர்பார்த்த ஒரு பொழுதும் வந்து யவனியா குறை வச்சதில்லை. ஏன்னா அவங்களை காலி பண்ணுறதுல கரெக்டாக நம்ம சொல்லணும்னா அதை சேர்த்துக்கு விட்டோம்னா அவன் ஆக்சுவலாக வில்லன் நினச்சிருப்பார், இவர் போய் அதி வில்லன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிருக்காரு நிறைய இடத்துல. அதில் வந்து அதில் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் பேர் சொல்லக்கூடிய எல்லா பெரிய ஆள்லையும் எனக்கு எனக்கு இவர் எனக்கு இருக்கும்போது எவனையும் எப்போ திருப்பி அந்த எனக்கு என்னோட இதில் அனுமானத்தில் என்னோட இந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்போ எவனையா எமரியா வெளில வராருன்னா, நாங்கள் ஒரு ஒரு வழக்கமான அந்த ஒரு சிறு பத்திரிகை கூடலுக்கு பின்னாடியான ஒரு நிகழ்வில் இந்த போஸ்ட் மீட்டிங்கில் மெர்சியாவின் காயங்கள் புத்தகம் பிரான்சிஸ் கிருபா ஓட கவிதை சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அவர் நம்ம யாதுமாய் லேனாகுமார் அங்கே இருக்கக்கூடிய திருநெல்வேலி ஆட்களுடைய பிரஸ்தாபம் தான் தெரியுமில்ல, ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்து நாங்கள் உட்காந்துருக்கும்போது அந்த ஜானகிராமில் அவர் ஆவுன்னு செல்லாதிக்கிறாங்க. டப்பு நான் சொல்கிறேன், அதெல்லாம் அதெல்லாம் ஒரு கவிதை கிடையாதியா, நான் ஒரு கவிதையை சொல்கிறேன் பாரியான்னு சொல்லி எனக்கு அந்த கவிதையை அந்த குதிரைக்காரன் கவிதையை சொன்னேன். அந்த கவிதையை அவனியா சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அந்த இல்லை இல்லை சொல்லுவார், அந்த கவிதை சொல்லணும். ஏன்னா அது வந்து அவருடைய யவனியா அவனுடைய இந்த சிக்னேச்சர், அது ஒரே ஒரு கவிதை சொல்லுவார். எனக்கு குறைந்த கூலிக்கு முந்திரி உடப்பில் எனக்கு தெரியும் அந்த கவிதை சொன்னேன். அங்கே இருக்க பத்து பேரும் ஒரு பத்து நிமிஷம் பின் ட்ராப் சைலன்ஸ் சொல்லிட்டு கூப்பிட்டு சொன்னார் லேனாகுமார் சொன்னார், ஜி அவன் தான் கவிஞர் அப்படின்னு. ஸோ அது அது எதுக்காக பதிவு பண்ணால் we should record somewhere else, எங்கே இருக்கணும். அதுக்கப்புறம் அப்புறம் பிரான்சிஸ் கிருபா வந்தார், எங்கள் நல்ல நண்பர் எனக்கு பிரான்சிஸ் கிருபா. ஏய் தே பிரான்சிஸ் கிருபா சொன்னார், பூபதி இல்லை அண்ணா நீங்கள் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சண்டை போட்டு விட்றீங்க போல தெரியுது. அவர் நான் என்னைக்கு நான் யவனியா மறுத்தேன்? இல்லை மறுக்கலப்பா, நீங்கள் ஒரு உங்களுக்கு தெரியும் இப்போ தமிழில் இப்போ இப்போ எனக்கு அந்த அந்த வீச்சு குறைஞ்சிச்சு போல். அவர் தமிழ் கவிஞர் இது ஓவியர் சொன்ன மாதிரி அந்த கத்தி குறைஞ்சிச்சு போல். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் திருநெல்வேலி சைடு நம்ம அது ஒரு கோஷ்டி இருக்குது, ஒரு குரூப் இருக்குது. கோஷ்டி இல்லை, ஒரு ஒரு சங்கராம சுப்பிரமணியன், தளவாய் சுந்தரம், இல்லை லட்சுமணி ஒன்று, பிரான்சிஸ் கிருபா அங்கிட்டு ஒன்று இருக்கும். இவங்க வந்து இவங்க வந்து அந்த மேலே பீடத்தில் இருக்கவங்க. அப்புறம் க இதில் இந்த போனா வந்தால் போனான்றதுக்காக அதாவது கூட்டத்தில் கடைசியில் வேடிக்கை பார்த்து ரெக்கார்ட் பண்ணுற தேவதச்சன் மாதிரி அந்த குரூப் அங்கிட்டு இதில் இருக்கும். அப்புறம் மதுரை பக்கம் கொஞ்சம் இருந்திருந்தாங்க. அப்புறம் இவங்க எங்களை யாருமே கண்டுக்கிறதுலடான்னு சொல்லி கத்தி வீசுகிற இங்கிட்டு நம்ம அசதா, கால காலபைரவன், கண்டராயத்தன், கரிகாலன் அப்படி இருப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப அப்பாவியாக தவசி இருப்பார். இவங்க ஏதாவது ஒரு காடை இறக்குன்னு வச்சுங்களே, பேச்சுவார்த்தைக்கு அனுப்புனா அங்கே துர அவங்க இதில் இருக்கக்கூடிய விதுரர் தவசி ஏதாவது பிரச்சனைனா அவர் பண்ணுவாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் ஓடிச்சு. இப்போ அந்த அந்த சுவாரஸ்யமே இல்லாமல் போயிடுச்சு எனக்கு பார்க்கும்போது அந்த கவிதையில் ஒரு. ஆனால் இதில் இது எதுவுமே இதில் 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 ஒரே பெரிய என்னென்னா, கோயம்புத்தூர்காரங்களுக்கு யாருமே அங்கீகரிக்கலை.
அதுக்கப்புறம் திருப்பி இசையும் இளங்கோ கிருஷ்ணன் வந்தாங்க. அந்த இசை இளங்கோ கிருஷ்ணனுடைய முதல் வகுப்பு காலச்சொல்ல நான் தான் ரெக்கமெண்ட் பண்ணி போட்டேன். அந்த இசை இளங்கோ கிருஷ்ணன், மரகதமணி, இன்னொரு நாலு பேர் போட்டோம். அப்போ அந்த அது அந்த புத்தகம் வந்துச்சு. அது இது வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி. அப்போ பார்த்தீங்கன்னா இது இவங்க எல்லாத்துக்குமான ஒரு அந்த பெஞ்ச் மார்க் இருக்குல்ல, அந்த இந்த கவிதை நவீன பெஞ்ச் மார்க்காக யவனியா எப்பயுமே இருந்துட்டு தான் இப்போயும் இருந்துட்டு இருக்கார். நான் சொல்லுவேன், யவனியாவை சொல்லுவேன், யவனியாவை யவனியா நிறைய பேர் சொல்லுவேன், யவனியா நீ பண்ண பெரிய அக்கப்போரில் ஒன்று உன்னை மாதிரி எல்லோரும் எழுதுறாங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். யவனியாவோட அது முக்கியம் என்ன, பொயிட்ரியோட நடையே மாற்றிட்டாடி. கேட்டால் ஏகதேசம் ஒரு ஒரு நான் ஒரு இந்த இந்த குற்றச்சாட்டை ஒரு பத்து வருஷம் வச்சுட்டே இருந்தேன். நீ பண்ண வேலை பொயிட்ரியோட செயலையே மாற்றி பேர் எடுத்துட்டு எல்லாருமே உன்னை விட உன்னை விட ரொம்ப நல்லா எழுதுறாங்க உன் நடையில் அப்படின்னு நான். அதில் இப்போ நானும் கரிகாலன் நிறைய தடவை பேசியிருக்கேன். நான் இன்னும் சொல்லப்போனால் அந்த ரெண்டா ரெண்டாயிரத்தி ஏழில் தான் நம்ம அந்த மகளிர் சந்திப்பு நடத்தும்போது அந்த கூட்டத்தின் சாராம்சமே தான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெண் கவிஞர்கள் மூணு பேர் அவங்களுடைய அந்த அந்த க கவிதை இது பண்ணி அவங்க நிறைய எப்படி எழுதலாமா வேணாமான்ற ஒரு பதிப்பு, கவிதை ஏற்படுத்தின அந்த பரபரப்பு, கவிஞர்களுக்கான இது இருந்துச்சு. அவங்களுடைய அந்த அந்த அவங்க அந்த அந்த காலகட்டத்தில் செயல்பட்ட அந்த வீச்சும் அந்த என்ன சொல்கிறது அந்த ஆகிருதியும் தான் தமிழ் இலக்கியவாதிகளையே ஒரு எலிட் குரூப்பு அவங்கெல்லாம் பார்க்கப்பட வேண்டிய ஒரு உன்னத நிலை உருவாக்காது. இன்னும் யாருனாலும் மறுக்கவே முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குறிப்பாக அந்த சினிமா திரை இசைகள் இருக்கக்கூடிய அந்த மோகத்துக்கு காரணம் அன்றைய காலகட்டத்தில் அவங்க. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு அப்போ நகுலனையோ ஆத்மானாமையோ நான் நிறையா சொல்லியிருப்பேன். நான் இருக்க காலத்தில் முத்துமகரந்தனையோ தாக்கண்ணனையோ இல்லை மணிவண்ணனையோ லட்சுமணிவண்ணனையோ, ஏன்னா கிட்டத்தட்ட இவங்க யாருமே இவங்க இருக்கக்கூடிய யாருமே ஒரு காலகட்டத்தில் விருது வாங்குறது அவமானமாக கருதின காலகட்டம் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து இந்த இந்த நவீன கவிதை அப்போ சொல்லும்போது சொல்ல நாங்கள் நிறைய மீட்டிங்கில் சொல்லியிருக்கோம், தமிழ் கவிதை வந்து இந்திய மொழியில் இருக்க அத்தனை கவிதைகளை விட இருபது வருடம் முன்னாடி இருக்குன்னு சொன்னோம். பட் ஆனால் ஆனால் இன்றைக்கு சொல்வதற்கான அந்த தைரியம் எனக்கு இல்லை. ஒருவேளை என் வயதான காரணமாக இருக்கலாம் நினைக்கிறேன். வயது எனக்கு சண்டை போட திராணி இல்லாதனால.
வயசுக்காரங்க
ஏன்னா அந்த அந்த காலகட்டத்தில் அத்தனை அத்தனை பேத்துக்குமான முன்னத்தியர் யவனிகா ஸ்ரீராம். ஏன்னா கிட்டத்தட்ட யவனிகா ஸ்ரீராம் கூட நான் பல இரவுகள் கவிதை பற்றி பேசியிருக்கோம். அதாவது ரெண்டு எப்படின்னா அப்போ இங்கே எங்கேயா பேசி ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நிறைய நட்புகள் கவிதை பேசி முறிஞ்சு போயிருக்கு. நான் யவனியாவோ யவனியாவும் நானும் எழுதுனேன்னா, நானும் யவனியாவும் நானும் ஒரு ஒரு புத்தகம் எழுதுனா ஒரு ஐநூறு புத்தகம் எழுதலாம். அந்த ஐநூறு புத்தகம் ஐநூறு பக்கம் புத்தகம் எழுதலாம். அந்த ஐநூறு பக்கத்தில் தமிழ் ஆளுங்க அத்தனை பேரும் வந்துடுவாங்க.
ஏன்னா எல்லாத்துக்குமான ஒரு இரவுல யவனியா கூட யவனியா ஒன்று அவங்களோட முரண் ஒன்று ஒரு ரூமில் கட்டி பிடிச்சி கிடந்திருப்பாங்க. இது எல்லாமே என்னாச்சுன்னா, நான் மதுரையில் அவங்கள அறையில் விட்டுட்டு என் வீட்டுக்கு போய் அறை மாட்டி உடை மாட்டிட்டு வர்றதுக்குள்ளே நிகழ்ந்தக்கூடிய எல்லா அதிசயங்கள். அரை மணி நேரத்தில் ஒன்று ரெண்டு பேர் ஒரு ரூமில் கட்டி பிடிச்சிருப்பாங்க, இல்லாட்டி ஒரு ரூமில் பெரிய இல்லை ரெண்டு ரெண்டு மூலையில் உட்காந்துருப்பாங்க. திரும்பி
அடிச்சு பெரிய கலவரம் ஆயிடுச்சு.
தமிழின் ஆகச்சிறந்த ஆளுமைகள் எல்லாருமே யவனியா மேலே அவங்களுக்கு ஒரு ஒவ்வாமை இருந்தாலும் இது உண்மை, யா அவ அவருடைய எழுத்தின் மேலே மறுக்க முடியாத நம்பிக்கையும் மறுக்க முடியாத மதிப்பையும் வச்சுருந்தாங்க. இது தமிழில். அதுவே அதுவே ரெண்டாவது ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, நீங்கள் ஒரு ஒரு அசாத்தியமான ஒரு விஷயத்தை அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களை ஆராதிப்பவர்களை விட உங்களை வெறுப்பவர்கள் அதிகமாகிடுவாங்க. அந்த விதமான வெறுப்பு தான் யவனியாட்டு இருக்குது. யவனியோட போயிட்டுக்க யவனியான்னு எழுதாமல் எவனிய கவிதை இல்லாமல் ஒரு கவிதை கொடுத்தீங்கன்னா, நூறு கவிதை கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்க நூறு பேர்த்துக்கும் யவனியோட கூரை கண்ணை மூடிட்டு எடுத்துருவாங்க. யவனியா ஸ்ரீராம் போட்டிங்கன்னா நூறு கவிதை நூறுமே செலக்ட் பண்ண மாட்டாங்க. அப்படியான ஒரு நிராகரிக்கப்பட்ட நிலையிலே தன் கவிதையாலும் தன்னுடைய மொழியாலும் தன்னை நிரூபித்த ஒரு மகாகவியின் யவனியா ஸ்ரீராம். ஏன்னா அது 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 எப்படின்னா, எனக்கு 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 யவனியாவுக்குமான, எனக்கும் கோணைக்குமான, எனக்கும் கரிகாலனுக்குமான, அல்லது எனக்கும் அசாவுக்குமான ஒரு வந்து அது வந்து எப்படின்னா ஒரு குடும்ப பாங்கான ஒரு, நாங்கள் கவிஞர்கள் அப்படின்றத தாண்டி குடும்பத்தினுடைய இருக்கார். அதுக்காக எங்களுக்கு ஒரே ஒரு இதுனா, நிறைய நிறைய இடங்களை சொல்லியிருக்கேன். எனக்கு எதுவுமே தேவையே இல்லை, எனக்கு இவங்க மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்கேன். அது நிறைய நேரங்களில் என் கவிஞர்களும் இந்த எழுத்தாளரும் எனக்கு உறுதி செய்திருக்காங்க. இப்போ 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 அவர் மனோன்மணி, அவர் தமிழ், அவர் இப்போ இவர் இப்போ முருகன் இருக்காருன்னு வச்சுக்கல, சிவனுமன் அவர் இருக்கான்னு, அவருக்கும் எனக்குமான ஒரு ஒரு அந்யோன்யமான உறவு இருக்குது. எனக்கும் அஸ்ஸாவுக்கும் இருக்குது. இப்போ எனக்கும் இப்போ இவருக்குமான இருக்குது. அது மாதிரியான ஒரு அது அற்புதமான அந்த பழைய உறவினுடைய ஆணி வேறாக யவனியா பார்க்குறேன். ஏன்னா யவனியா வந்து எங் எங்கே எங்கே போனாலும் அது அதற்கான எல்லாத்துக்குமான ஒரு அந்த என்ன சொல்கிறது அந்த இரத்த நாளமாக இருந்திருக்கிறார். குறிப்பாக தமிழ் நவீன கவிதையில் அவர் தொட்ட உயரங்கள் வந்து போற்றப்பட வேண்டியது அல்லது பாராட்டப்பட வேண்டியது. அந்த அந்த அதற்கான அங்கீகாரம் தமிழில் அவர் கிடைச்சிருக்கா அப்படின்னா வெளியில் இல்லை, ஆனால் எங்கே கிடைக்கணுமோ அங்கே கிடைச்சிருக்கு. யார் ரெக்கனைஸ் பண்ணுமோ அவங்க ரெக்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் லிட்ரேச்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் எனக்கு நகுலனுக்கோ அல்லது பசுவையாவுக்கோ அல்லது சீமணிக்கோ ஆத்மாநாமுக்கோ அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கானா கிடைக்கல. ஆனால் அவருக்கு கிடைக்காத அங்கீகாரம் யவனியா கிடைச்சிருக்கு. ஏன்னா சக கவிஞர்கள் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக ஆராதிக்கக்கூடிய, ஒத்துக்கொள்ளக்கூடிய, அன்பு செய்யக்கூடிய கவிஞனாக அவர் இருந்திருக்கார். ஏன்னா அது அது வந்து இப்போ சங்கராம சுப்பிரமணியம் ஒரு சின்ன புரலோக்கு ஒன்று போட்டிருந்தார். அதை கூட பார்த்தேன். அவருடைய அந்த ஆதங்கம் என்ன இருந்துச்சுன்னா, நீங்கள் நீங்கள் திட்டமிட்டு ஒரு என்ன சொல் இலக்கிய செயல்பாட்டையே மடைமாற்றி அசிங்கப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சாம்பிள் வந்து this is not எங்களுடைய எடுத்து கொடுக்க எங்களுக்குடைய எடுத்துக்காட்டு இல்லைன்ற மாதிரியான விஷயம் இருக்குது. அதை அதை அந்த மாதிரியான சூழ்நிலை யவனிகா ஸ்ரீராமருக்கு நாம் எடுக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது அவரை அவர் காலத்திலேயே அவருக்கு செய்யக்கூடிய பெரிய அங்கீகாரமாகவும் நன்றி உணர்ச்சியாகவும் நான் கருதுகிறேன். அந்த வகையில் இந்த நிகழ்விற்கு உங்களோடு நான் கலந்து கொள்ள மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பெறப்போகக்கூடிய விருது பெறக்கூடிய புத்தகம் வெளியிடக்கூடிய யவனியாருக்கு என் அன்பும் நன்றியும்.